இன்னும் நிறைய நம்ம தமிழ் சமூகத்தில் நிறைய மித்தெல்லாம் இருக்கு. எப்படின்னா, எந்த ஒரு குறிப்பிட்ட உணவு சாப்பிட்டா வந்து வெண்டைக்காய் சாப்பிட்டா மூளை வளரும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கு. உண்மையிலேயே மூளை வளருமா வெண்டைக்காய் சாப்பிட்டா?
அப்படிலாம் அதாவது வந்து அப்படிலாம் இல்லை சார்.
இந்த ஒரு குறிப்பிட்ட உணவு சாப்பிட்டா?
அதாவது வந்து எல்லா உணவுமே எல்லா மூளைக்குன்னு தனி உணவுலாம் கிடையாது, புரியுதுங்களா? அது வந்து ஒரு மித்து தான். அதாவது வந்து என்ன கீரை அது? வல்லாரக்கீரை.
வல்லாரைக்கீரை சாப்பிட்டா ஞாபக சக்தி அதிகமாகும்.
வல்லாரக்கீரை கரெக்டா?
ஆமா.
வல்லாரக்கீரை வெண்டைக்காய் சாப்பிட்டா அதிகமாகும் அப்படின்றதெல்லாம் மித்து.
ம்.
என்னன்னா அதுக்குள்ள இருந்த விஷயம் என்னன்னா, ஒரு பாசிட்டிவ் நோட் நம்ம பிரெயின் கொடுக்குறோம். அதை கொடுக்கும்போதே என்ன சொல்கிறோன்னா, இது சாப்பிட்டா நீ வந்துடும் அப்படின்னா ஒரு நம்பிக்கையை விதைக்கிறோம். அதை சாப்பிடும்போது நமக்குள்ள ஓகே இதை நம்ம சாப்பிட்ருக்கோம், பயங்கரமாக நமக்கு ஏதோ நடக்க போகுதுன்ற ஒரு பாசிட்டிவ் நோட் கொடுத்துட்றோம். அதுக்கப்புறமா நம்ம படிக்க போகும்போது ஆமாம்மா என்னோட இது இம்ப்ரூவ் ஆயிடுச்சுன்னு இன்னொரு ஒரு பாசிட்டிவ் நோட் நம்ம படிக்கும்போது அது தோன்றதை வழியே, ஆனால் அதுவாக போய் வேலை செய்யலை, நம்ம வேலை செய்கிறது தான் அது செய்யுது. ஸோ there is no இந்த special food to improve your memory அப்படின்றது கிடையாது.
special.
எஸ்பெஷலி பேக்டு ஃபுட்டு நம்ம எடுக்கலை அப்படின்னா நம்ம பிரெயின் நல்லா ஹெல்த்தியாகவே இருக்கும், அவ்வளோதான். ஸோ இதுக்குன்னு ஸ்பெஷல் ஃபுட்டுன்னு கிடையாது. இந்த ஃபுட்ஸ் எல்லாமே நட்ஸு எல்லாமே வந்து ஹெல்த்தி டயட்ஸாக, அந்த ஹெல்த்தி டயட்ஸ் நம்ம எடுக்கும்போது பிரெயின் will be good.
ஆனா சரியா சாப்பிடலனாலும் பிரெயின் பாதிக்கப்படும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நமக்கு வந்து பிரெயின் வந்து ஃபங்க்ஷன் ஆகுறதே கார்போஹைட்ரேட் குளுக்கோஸ் வச்சு தான். நம்ம ரொம்ப லோ குளுக்கோஸ் கண்டென்ட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப இரிட்டபிள் ஆகிடும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டயட்டில் இருக்கவங்க கோவப்படுவாங்க. ஏன்னா மூளைக்கு அந்த அளவுக்கு குளுக்கோஸ் போயிருக்காது, சட்டு சட்டுன்னு கோவம் வரும். ஏன்னா டயட்டில் இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ அந்த ஆடிக்குவேட் குளுக்கோஸ் மெட்டபாலிசம் பிரெயினுக்கு போகாதனால they will have.
ஒரு நியூராலஜிஸ்டா மைண்டு, மூளை, மூளை பிரெயின் ரெண்டும் தனித்தனியா அதை எப்படி பாக்குறீங்க? மைண்ட் தாட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, வந்துட்டே இருக்கு.
ஆமாம்,
இந்த மைண்டுங்கிறத தனியா பாக்குறதா இல்லை வந்து ரெண்டு
இல்லை ரெண்டுமே சேர்ந்த விஷயம்தான். அதாவது வந்து நம்ம மூளைக்குள்ள ஒரு ப்ராசஸ் தான் மைண்டுன்றது. பட் டெஃபினட்டாக ஈவன் now இதுதான் சென்டர்னு யாருமே டிஃபைன் பண்ணல. அதாவது நிறைய சோஷியல் நிறைய விஷயங்கள்ல சேர்ந்தது தான் மைண்டு. பட் இதை பின் பாயிண்ட் பண்ணி நிறைய பிரெயினில் வந்து நிறைய சென்டர்ஸ் இருக்குது. பட் மைண்டுக்கு இந்த சென்டர் தான் அப்படின்றத ஒரு சென்டராக இது வரைக்கும் யாருமே சொல்லலை.
மூளையை பத்தி சொல்ல முடியுமா? அது எவ்வளவு பெரிய, ஏன்னா ஒரு அது என்னெல்லாம் பண்ணுது, அதோட சாத்தியம் என்ன?
அதாவது வந்து நீங்கள் நிறைய ஒரு கோட்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, a man missed his wife for a hat அப்படின்னு சொல்லியிருப்பீங்க.
hat mister பாரு.
அதாவது வந்து எப்படின்னா, நீங்கள் ஒரு பொருளை பார்க்குறீங்க, நான் உங்களை பார்க்குறேன், அது என்னவா பர்சீவ் பண்ணிக்கிறேன், அது என்ன பண்ணுதுன்றதை நான் தெரிஞ்சுக்கிறேன். அதை தெரிஞ்சுக்கிட்டு நான் இம்மீடியட்டாக ஒரு செகண்டில் நான் ரிப்ளை பண்ணுறேன், புரியுதுங்களா? ஸோ இது எல்லாமே நடக்கிறது வந்து ஒரு செகண்டில் நடக்குது. நான் அதாவது இது எல்லாத்துக்குமே ஒரு ஒரு சென்டர் இருக்குது பிரெயினில். அதாவது நான் பார்க்குறதுக்கு ஒரு சென்டர், அதை பர்சீவ் பண்ணுறது ஒரு சென்டர், அதை என்னோட வாய் வார்த்தைக்கு வரத்துக்கு ரிலேட் பண்ணுறதுக்கு ஒரு கனெக்ஷன், அதை வாய் வார்த்தையை கரெக்டான வார்த்தையை வர்றது ஒரு சென்டர். ஸோ இது எல்லாத்தையுமே ஒரு கரெக்டாக கோஆர்டினேட் பண்ணிவிட்டு ஒரு அவுட்புட்டாக வர்றது. இது எல்லாம் ஒரு செகண்டில் நடக்கணும்.
ஓகேங்களா? ஸோ அதனால தான் அந்த மேன் இன்டர்பிரிட்டட்னால அந்த சயின்டிஸ்ட் என்ன ஆச்சு அப்படின்னா, அவனுக்கு பார்வை நல்லா இருக்கு, ஓகேங்களா?
ஆமா.
நான் பார்க்குறேன், ஆனால் அதை நான் என்னவா பர்சீவ் பண்ணுறேன்றது எனக்கு தெரியலை.
தப்பா பர்சீவ் பண்ண.
ஆனால் உங்கள் வாய்ஸ் நோட்டில் நான் ஒய்ஃப்னு நான் புரிஞ்சுக்கிறேன், அவங்களோட ஒய்ஃப்னு புரிஞ்சுக்கிறேன். ஆனால் என் கண்ணுக்கு தெரிகிறது ஹேட் மாதிரி தெரியுறீங்க. என்னோட விஷுவல் பர்செப்ஷன் வந்து தப்பாக தெரியுது. ஆனால் வார்த்தை எல்லாமே கரெக்டாக புரிஞ்சுக்குது, பார்வையிலையும் எனக்கு தெரியுது. ஆனால் அதை நான் கொண்டு வரப்போ வந்து என்னோட அவுட்புட் வந்து எனக்கு வரல. ஸோ பிரெயின் வந்து இதில் எங்கே ஒரு ஃபங்க்ஷன்ஸ் நமக்கு தப்புனாலும் அவ்வளோதான். சிம்பிளான ஒரு விஷயம் சொல்கிறேன். என்ன ஒரு சூப்பர் கம்ப்யூட்டராக இருக்கட்டுமே, இப்போ ஒரு ஸ்மெல்லு ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு உங்கள் அம்மா மேலே இருக்க ஸ்மெல்லோ, ஒரு ரிலேட்டிவ் மேலே இருக்க ஸ்மெல்லோ, ஒரு ஸ்மெல் அந்த இடத்துல வந்துருச்சுன்னா உங்களுக்கு என்டையர் சீன், அந்த உங்களுக்கு சின்ன வயசில் நடந்தது, பெரிய வயசில் நடந்தது, இப்போ இருக்கிறது எல்லா இன்ஃபர்மேஷன் கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டிடும். ஏதாவது ஒரு கம்ப்யூட்டர்னால அந்த மாதிரி சொல்ல முடியுமா? ஒரு ஸ்மெல்லை வச்சு இவ்வளோ இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களை வந்து ஒரு நிப்பாட்ட முடியுமா? முடியவே முடியாது.
ஓ! ஆனா இப்படி நடந்திருக்காது. உங்க ரியல் லைஃப்ல பார்த்துருக்கீங்களா பேஷண்ட்ஸ் சின்னதா ஒரு பிரெயின் டேமேஜ்ல வந்து அவங்க லைஃப் வந்து?
அதாவது வந்து பார்க்கின்சன் பேஷண்ட் ஒரு பிரெயினில் ஒரு இடத்துல ஸ்ட்ரோக் நடந்துருச்சு. ட்ரீட் பண்ண போகும்போது தான் சடனாக அவங்களுக்கு வந்து ஒரு சென்டர்லேருந்து ஒரு சிறக்கிற ஹார்மோன்ஸ் வந்து கொஞ்சம் எக்ஸசிவாக இருந்தது. என்னென்னா சடனாக அவங்களோட பிஹேவியர்ஸ் மாற ஆரம்பிச்சு, கேம்பிளிங் கேம்பிளிங் கேம்பிளிங்னு போக ஆரம்பிச்சாங்க. ஆனால் அந்த கேரக்டரே கிடையாது அவருக்கு, அந்த நேச்சரே கிடையாது.
ஓ!
திடீர்னு பார்த்தா ஒன்றுமே இல்லாத ஒரு இதில் போயிட்டு ஷேரில் போயிட்டு அவ்வளோ ஷேர் வாங்கியிருக்காரு. என்னடா அப்படின்னு பார்த்தா எடுத்து ஸ்கேன்லாம் பண்ணி பார்த்தா பிரச்சனை இருக்கா
ஒரு பக்கத்துல ஒரு ஹார்மோன்ஸ் அதிகமா சுரக்குது.
திறக்குது. ஸோ அதுக்கப்புறமா அவர் அழைச்சிட்டு வந்து அவங்கள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி ஆப்ரேட் பண்ண பிறகு he becomes better. இதே மாதிரி நிறைய பேருக்கு ஸ்ட்ரோக் வரும்போது சில பேர் நல்ல ஒரு சிங்கர் பாடிட்டு இருந்தாங்க, திடீர்னு பார்த்தா பேச்செல்லாம் வருது ஒரு ரொம்ப, ஆனால் டக்குன்னு அவங்களால அந்த விஷயத்த சொல்லவே முடியல, எதுவுமே பண்ண முடியல, கை கால்லாம் நல்லா இருக்கு, அவங்க சொல்ல வராங்க, அந்த வார்த்தையே சொல்ல முடியாது. In fact is a singer, என்ன ரொம்ப எல்லாமே சொல்றாரு, ஆனால் என்னால் வார்த்தையே சொல்ல முடியல சார், ஸோ எனக்கு இந்த கஷ்டம் இருக்குது, எனக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, ஆனால் அதை சொல்ல முடியல, அவரால் என்ன பிரச்சனைனே சொல்ல முடியல. அப்புறமா ஸ்கேன் பண்ணி பார்த்தா அவரோட அந்த பிரெயினில் ஒரு இடத்துல அந்த இடத்துல கிளாட் இருக்கு. ஸோ அதை நம்ம ரெக்கவர் பண்ணோன்னே again he's back to singing. So எந்த போர்ஷன் அஃபெக்ட் ஆகுதோ அந்த போர்ஷன் உங்களுக்கு வராமே போயிடும்.
ஸ்ட்ரோக்கு, கிளாட்டு தான் அதிகமா கேள்விப்பட்டே இருக்கோம். அது எவ்வளோ டேஞ்சர் இப்போ நம்ம எவ்வளோ அதிகமாக இருக்கு உங்க எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க ரொம்ப?
இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது என்னன்னா மற்ற வியாதியோட ரொம்ப, அதாவது என்னன்னா இப்போ மாரடைப்புனா இறந்துருவாங்க, அதோட முடிஞ்சுது. அதாவது என்னன்னா அது வந்து அதை நார்மலைஸ் பண்ணலை.
ஆனா அது வந்து ஒரு
என்ன சொல்றேன்னா அந்த மரணம் அந்த நபரோட முடிஞ்சுது.
இதே ஸ்ட்ரோக் அப்படின்னா இப்போ ஒரு கை கால் விளங்காமல் போயிடுச்சு அப்படின்னா ஒன்று he'll become a burden to himself. அதாவது அவரால் அவர் சொந்த பல வருஷமாக நான் என் கை காலோட இருந்து வேலை செஞ்ச விஷயத்தை என்னால் செய்ய முடியலன்றதே மன ரீதியாக உடஞ்சிருவாங்க. அடுத்தது ஃபேமிலி, அது என்டையர் ஃபேமிலியும் அவரை வந்து பார்த்துக்கணும், அவரை சுற்றி அவரை பார்த்துக்கணும், அவருக்கான செலவுகளை செய்யணும், அவரால் அதுக்கப்புறம் என்ன செலவு செஞ்சாலும் பெருசாக அவரால் ஒர்க் பண்ண முடியாது அப்படின்றதே ஒரு என்டையர் ஃபேமிலியே போட்டுரும். So the entire family will fall with the stroke. சரிங்களா? இது எப்படி ஹார்ட் அட்டாக் காமனோ அதுக்கு ஈக்குவலாக second commonest, heart attack is a leading, stroke is a second leading cause of death. இங்கே இந்தியாவில் மட்டும் இல்லை, அக்ராஸ் the Globe. Avoid பண்ணக்கூடிய ரீசன் எப்படி ஹார்ட் அட்டாக்கோ அதே மாதிரி தான் ஸ்ட்ரோக்குக்கு. சுகர்ஸை எப்பயுமே கொஞ்சம் கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. உங்களோட பிளட் சுகர்ஸ் வந்து 180 கீழே இருக்க மாதிரி பிளட் ப்ரெஷர் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. Smoking and alcohol maximum avoid பண்ணுங்கள். And make sure your cholesterol level is not bad, cholesterol levels ஹையாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. Regular exercise, any form of exercise, weekly 5 days இதை ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் ரெகுலராக இருக்கும்போது மேக்ஸிமம் உங்களுக்கு ஸ்ட்ரோக் வரத்துக்கு வராது.
ஸ்ட்ரோக் வராது. ரொம்ப நீங்கள் இதே மாதிரி வேறு ட்ரிக்ஸ் இருக்கா சார்? அதாவது பிரெயினை வந்து பிரெயின் இந்த மூட் ஸ்விங்ஸ் எல்லாம் சொல்கிறாங்களா? இப்போ நிறைய மூட் ஸ்விங்ஸ்ன்னு சொல்கிறாங்க, stress ன்னு சொல்கிறாங்க, மன இந்த மாதிரி
ஆமாம், அதாவது வந்து நான் வந்து மெயினாக வந்து ஒரு சில ட்ரிக்ஸ் சொல்லுவேன். என்னென்னா, எஸ்பெஷலி தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கப்புள்ஸாக இருக்கட்டும், ஏதோ ஒரு ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ்லாம் அந்த time maximum just before sleep do not have a காமான, don't have an heated argument.
காமான sleep
இதை ஒரு எக்ஸ்கியூஸாக சொல்லிட்டு நம்ம ஒய்ஃப்ட்ட சண்டை போடாமல் படுத்துடலாம். இன்னும் தூங்குற டைமு இன்னைக்கு பேசலாம்னா காலையில் பேசலாம், அந்த இடத்த தவிர்த்து.
ஏன் அப்படி?
ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அந்த ஸ்லீப் டைமில் நம்ம இந்த ஒரு ஹீட்டட் கான்வர்சேஷன் வச்சுட்டோம் அப்படின்னா யுவர் பிரெயினில் நிறைய கெமிக்கல்ஸ் இந்த மாதிரி சுரந்து ஆக்டிவாகவே இருக்கும், தூக்கமே வராது. அந்த அந்த ஸ்லீப் வந்து டிஸ்டர்ப்டாகவே இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வீட்டில் சண்டை போட்டிருப்பாங்க, ஆனால் அடுத்த நாள் ஒழுங்காக தூங்கி இருக்க மாட்டாங்க. அது அடுத்த நாள் எந்திரிக்க போகும்போது இன்னும் இரிட்டபிளாக தான் இருப்பாங்க. ஏன்னா ஆடிக்குவேட் ஸ்லீப் கிடச்சிருக்காது, இரிட்டபிளாக இருக்கும். ஸோ அந்த டைமில் இப்போ ஒர்க் ப்ரெஷர் ஏதாவது ஆட் ஆச்சுன்னா இன்னும் டபுள் ஆகிடும், ரொம்ப இரிட்டபிளாக இருக்கும். எப்பயுமே எரிஞ்சு விழுகிற மாதிரியே இருப்பாங்க.
ஆ.
பார்த்துட்டிங்கன்னா ஒரு மாதிரி எரிஞ்சு விழுகிற மாதிரியே இருப்பாங்க. ஸோ this will இந்த stress அப்படியே அவங்க கடந்தே போக முடியாமல் உள்ளுக்குள்ளேயே அழுத்தமாயிட்டே இருந்துக்கிட்டே இருக்கும். So maximum try to avoid a heated conversation. இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சுச்சுவேஷன் ஒரு இருக்கும்போது just take a break, go for a walk. சின்ன ஒரு வாக் போயிட்டு வாங்க. ஒரு பயங்கரமான ஒரு சண்டை இருக்குது, அந்த இடத்துல இருந்து நகர்ந்து போயிட்டு நடந்துட்டு வந்தீங்கனாலே அடுத்த பெரிய சண்டையாவோ இல்லை பெருசாவோ மாறாது.
ஓ ஓ சிம்பிளா அந்த
சிம்பிளான சிம்பிள் டெக்னிக்ஸ். ஆனால் it will have a real ஒரு சேஞ்ச் இருக்கும் உங்களுக்கு. And again a deep breath especially.
breath.
அதே மாதிரி நிறைய பேருக்கு தூக்கம் வராமல் கஷ்டப்படுவாங்க, பயங்கர ஒரு இதாக இருக்கும், ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும், ஐயோ எனக்கு தூக்கம் வரல. ரெண்டு விஷயம் சொல்லுவேன் என்னோட பேஷண்ட்ஸ்க்கு, தூக்கம் வரலையேன்னு ரொம்ப டென்ஷன் ஆகும்போது பரவாயில்லன்னு நம்மள சொல்லிடணும் பிரெயின் கிட்ட, எனக்கு தூக்கம் வரலன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. அதை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா என்னென்னா அக்செப்ட் பண்ணிக்கும். ஃபஸ்ட்டு அக்செப்டன்ஸ், எனக்கு வரலை பரவாயில்ல அப்படின்னு. ஸோ என்னென்னா அந்த stressஸை நம்ம ரிமூவ் பண்ணிடும். எனக்கு வரலன்றதையே நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்ட பிறகு it removes that stress. அடுத்தது கொஞ்சம் breathe in and breathe out பண்ணிட்டு என்ன ஆகும்னா இன்னொரு ஒரு பேராசிம்பத்தட்டிக் இன்னும் அடுத்த ஒரு நிலைமைக்கு போவீங்க. அதை நம்ம தான் வரலையே பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ண பிறகு தானாகவே கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சு you will get into sleep. நீங்கள் அதை விட்டு ஐயோ வரல நீ தூங்கலைன்னா போச்சு அப்படின்னு டென்ஷன் ஆக ஆக உங்களுக்கு சுத்தமாக வராமல் போயிடும்.
அப்புறம் அந்த ரியாலிட்டிங்கிறது நம்ம பர்சியூ பண்ற ரியாலிட்டிங்கிறது வந்து
How you perceive,
பிரெயினை பொறுத்து மாறிட்டே இருக்கு.
ஆமாம், யூஸ் எந்த அளவுக்கு இது பண்ணுறோன்றது மாறிடும்.
பிரெயினை நம்ம எப்படி யூஸ் பண்றோம் அல்லது பிரெயினை நம்ம வந்து எந்த அளவுக்கு அதை அப்படிங்கிறத பொறுத்து மாறிக்கிட்டே இருக்கு. இப்போ வந்து நிறைய பேர் வந்து மெடிடேஷன் இருக்குல்ல, மெடிடேஷன் வந்து பிரெயினை வந்து என்ன பண்ணுது உண்மையிலேயே வந்து யூஸ்ஃபுல்?
அதாவது வந்து அதுதான் நான் இப்போ சொன்னேன்ல, அந்த ஒன்றும் இல்லை, மெடிடேஷன்ன்றது இதே தான். இப்போ சிம்பத்தட்டிக்ன்றது அதிகமாக நம்மள ஆக்டிவாக வச்சுக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் அந்த ஒரு இது சுரக்குது. பாராசிம்பத்தட்டிக்ன்றது சென்ஸ் ஆஃப் காம்னஸ்ன்னு சொல்லுவோம். இந்த ஹார்மோன்ஸ் வந்து எப்போ நம்ம காம்னஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு பாராசிம்பத்தட்டிக் வரும். இது எப்போனா நம்ம ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் நம்ம பண்ணும்போது, இப்போ நம்ம சில பேர் ஓம்னு சொல்லுவாங்க. ஸோ இது என்னன்னா வோக்கல் கார்ட்லேருந்து அந்த ஒரு நரம் வேகஸ் நர்வ்னு சொல்லுவோம், அதை ஸ்டிமுலேட் பண்ணும். அதை ஸ்டிமுலேட் பண்ண உடனே பாராசிம்பத்தட்டிக் நோட்டுக்கு போயிடும். ஸோ உங்களோட பிளட் ப்ரெஷர்லேருந்து எல்லாமே கம்மியாகும். So it is proven that meditation does help. ஏன்னா நம்ம இயல்பு நிலைமையிலேருந்து ஏன்னா இயல்பாக நார்மலாகவே நம்மளோட ஹார்மோன்ஸ் எல்லாம் ஹையர் லெவலில் தான் இருக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்ம ஆக்டிவாக இருக்க முடியும். அது ஒரு அளவுக்கு மேலே நம்ம அதிகமாக போகும்போது இந்த முறையில் அது கம்மியாயிடும் நம்ம.
ஒரு டாக்டரா நியூராலஜிஸ்டா நீங்க வந்து நிறைய பைக்ல வந்து ஹெல்மெட் போடாம நிறைய ஸ்பீடாலாம் போறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்? ஏன்னா எவ்வளோ முக்கியமான ஒரு
ஒன்றும் இல்லை, திருப்பி என்கிட்ட வரப்போகிறாங்கன்னு தான் தோணும்.
<laughs> கண்டிப்பா வந்து அது எவ்வளோ கஷ்டமா சில நேரத்துல.
கண்டிப்பாக அடிபட்டு வரப்போகிறான். என்னன்னா அதாவது வந்து இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஃபேக்ட், ஓகேவா? இப்போ கவர்மெண்ட் இந்த ஆக்ஷன் எடுத்திருக்கிறதுனால ரெண்டு ஹெல்மெட் எடுத்து pillion riders as well as who is riding a bike helmet போட்டதுனால நிறைய ஸ்டடீஸே இருக்குது. RTA accidents, head injury has come down drastically, பயங்கரமாக கம்மியாயிடுச்சு.
ஓ,
Across the city it has come down.
சென்னையில் ஸ்டடியே இருக்குது. இப்போ நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ்கிட்ட ஆர்டிஏ ஆர் எவ்வளோ, அதாவது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 5-7 இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்தது, இப்போ கிடையவே கிடையாது. ஒரு நல்ல ப்ரொடெக்டிவ் ஹெல்மெட் கியர் இருக்கிறதுனால it definitely saves life. ஏன்னா அந்த ஒரு செகண்ட், ஏன்னா வந்து ஆக்சிடென்ட் நீங்கள் சம்டைம்ஸ் நம்ம மிஸ்டேக்காக இருக்கும். ஒரு ஸ்லிப்பரி, ஒரு ரெயின் டைமில் ஒரு ஸ்லிப்பரி, ஜஸ்ட் அ மூமெண்ட். நம்ம நினைக்கலாம் நம்ம வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு இடிக்கணும்லாம் கிடையவே கிடையாது.
ஆ.
I have a patient, அதாவது வந்து அவங்களோட டாட்டர் வந்து அங்கேருந்து கோச்சிங் சென்டர் போயிருக்காங்க. வர எதிர்த்தாப்புல வர வண்டியை பார்த்து சடனாக பிரேக் அடித்து இங்கே நிற்கலான்றான். அப்போ ஸ்லிப் ஆகி கீழே விழுந்திருக்காங்க. It caused a severe trauma, she died.
ஓ.
உங்களுக்கு வந்து பெரிய, அதாவது வந்து எந்த இடத்துல, ஏன்னா எந்த ஷார்ப் ஆப்ஜெக்ட்ஸ் இருக்குன்னு தெரியாது நமக்கு ரோட்ல. Any moment anything can happen. அந்த ஒரு செகண்ட்ல it's always safe. So never அந்த அவ்வளோ வர்த்து இல்லைங்க. அதாவது நம்ம லைஃப்பை விட நம்ம பிரெயினோட எதுவுமே அந்த அளவுக்கு வர்த்து கிடையாது.
எனக்கு வந்து மூளையில வந்து பின்னாடி பின்னாடி அடிபடக்கூடாது, முன்னாடி அடிபடக்கூடாது அதெல்லாம் சொல்றாங்க காமனா.
அப்படின்லாம் கிடையாது.
எந்த பக்கத்துல அடி,
அதாவது எந்த போர்ஷன்லையுமே அடிபடக்கூடாது.
எந்த போர்ஷன்ல அடி, இந்த இது ரிஸ்கி கிடையாது.
எந்த போர்ஷன், இந்த போர்ஷன் இது ரிஸ்கி, இந்த போர்ஷன் ரிஸ்கி, இந்த போர்ஷன் ரிஸ்கி, இங்கே அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இங்கே அடிக்கக்கூடாதுன்னு, அப்படிலாம் கிடையாது. All the portions are equally surrounded. இங்கே அடித்தா சீக்கிரமாக இதாகிடும் அப்படிலாம் கிடையாது. Every portion is safe.
Thank you doctor. ரொம்ப ரொம்ப டைம் எடுத்துட்டு எங்களுக்காக நிறைய விஷயங்களை சொல்லி முக்கியமான விஷயங்களை ஷேர் பண்ணீங்க. ரொம்ப நன்றி.
Thank you, thank you.